ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ஒரு குட்டி விளாக் பார்த்துட்டு வந்துடலாம். திடீர்னு நாட்டுக்கோழி அடிச்சு வச்சு குழம்பு வைங்கன்னு சொல்லிட்டாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி, ஒரு டேஸ்டியாக ஈஸியாக டக்குன்னு ஒரு ரெசிபி பண்ணலாம்னு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அந்த பச்சை கலர் பேஸ்ட்டு மட்டும் என்னென்னு ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். இது கூட தயிர் ஒரு டேபிள் ஸ்பூன், அப்புறம் ரெட் சில்லி பவுடர், கரம் மசாலா, உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்து நல்லா 1 ஹவர் ஊற வச்சுருங்க. இப்போ குக்கரில் எண்ணெய் சேர்த்து கறிப்பட்டையெல்லாம் சேர்த்து கருவேப்பிலை கொட்டி அப்புறம் சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கி இது கூட தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. அப்புறம் நம்ம ஊற வச்சுருக்கிற கறியை சேர்த்து நல்லா வதக்கி விட்டு இதுலேயே கொஞ்சம் கறி எடுத்து தனியாக வறுத்து கொடுத்தாச்சு. அந்த வறுத்த வாணலில் சோத்தை போட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டு, யாருக்குமே தர்றதுக்கு மனசு வராது. குழம்பு நல்லா கொதித்து கம கமன்னு ரெடி ஆகிடுச்சி. அப்படியே மேலே மழைச்சாரல் மாதிரி இந்த கொத்தமல்லி தழையை தூவி நல்லா இறக்கி சுட சுட சாதத்தை போட்டு இது கூட வந்து காலிஃப்ளவர் கொஞ்சம் பொரியல் பண்ணியிருந்தேன். ஏன்னா நம்ம டெய்லியும் ஒரு வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கணும் இல்லையா? இதில் வறுத்து வச்ச கறி, இந்த குழம்பு இதெல்லாம் சேர்த்து போட்டு சாப்பிட்டோம்னா சும்மா டேஸ்ட்டு அள்ளுதுங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.